எல்லாருக்கும் வணக்கங்க. சமீபத்தில் ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு நாங்கள் வந்துட்டு எங்கள் மாமா வீட்டுக்கு போயிருந்தோங்க. அங்கே வந்துட்டு எங்கள் மாமா வீட்டிலேருந்து சாமுண்டீஸ்வரி அம்மனுக்கு வந்துட்டு தாய் வீட்டு சீதனம் எடுத்துகிட்டு போகிறதுக்காக எங்களை கூப்பிட்டுருந்தாங்கங்க. அங்கே போனால் காப்பு கட்டின பக்தர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களுக்கு பாத பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஆரத்தி எடுத்து அவங்கள ஒரு அம்மனாக பாவித்து உள்ளே கூப்பிட்டாங்க பாருங்கள். உள்ளே கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போன உடனே அம்மனுக்கு வந்துட்டு நம்ம பெண்ணாக பிறந்த நமக்கு தாய் வீட்டு சீதனமாக என்னென்ன கொடுப்பாங்களோ அத்தனை பொருட்களும் கோயிலுக்கு கொண்டு போகிறதுக்காக வாங்கி வச்சுருந்தாங்க பாருங்கள். எல்லா பொருட்களுமே வந்துட்டு நிறையா வாங்கி வச்சுருந்தாங்க. நாங்களும் அதெல்லாம் பார்த்து ரசித்து பார்த்துட்டு இருந்தோம். ஏ டு செட் எல்லாமே இருந்ததுங்க. இதெல்லாம் வந்துட்டு கோயில் கட்டின நாள்லேருந்து இந்த நாள் வரலும் எங்கள் மாமா வீட்டிலேருந்து இதை வருஷம் தவறாமல் கரெக்டாக பண்ணிகிட்ருக்காங்கங்க. எல்லாரும் வந்துட்டு இது எங்கள் கிராம மக்கள் எல்லோரும் சேர்ந்து இதை கொண்டு போவோங்க. ரொம்ப நல்லாவே இருக்கும். எங்கள் மாமா வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அம்மனுக்கு மனம் சலிக்காமல் செலவு செய்வார் பாருங்கள். அவர் வந்துட்டு ஏன்னா அந்த கோவிட் பீரியடில் அவ்வளோ சிக்காக இருந்தார். இந்த நாள் வரலும் அவர் ஆரோக்கியமாக இருக்கிறாருன்னா அது காரணமே சாமுண்டீஸ்வரி அம்மன் தாங்க சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த அம்மன் மேலே அவருக்கும் பற்று அதிகம். அந்த அம்மனும் வந்துட்டு இவரை விடாமல் பிடிச்சிருக்கா பாருங்கள். அந்த மாதிரி தான் சொல்ல முடியுங்க. என்ன தான் காசு இருந்தாலும் செலவு பண்ணவும் மனசு வேணும் இல்லைங்களா? அந்த மனசு எங்கள் மாமாவுக்கு நிறையவே இருக்குது. அதே மாதிரி வீட்டில் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அம்மனுக்கு கலச தண்ணி எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே எல்லோரும் வரிசையில் எடுத்துகிட்டு சொந்த பந்தங்கள் எல்லோரும் வந்திருந்தாங்க. எல்லோரும் சேர்ந்து அந்த வரிசை தட்டில் எடுத்துகிட்டு கோயில்கிட்ட போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு தான் அம்மனுக்கு வந்துட்டு அபிஷேகம் பண்ணுவாங்கங்க. இந்த அபிஷேகம் பண்ணிட்ட பிறகு அவங்களுக்கு வந்துட்டு குடும்ப சங்கல்பம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. குடும்ப சங்கல்பம் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்புறம் அம்மனுக்கு வந்துட்டு சந்தன காப்பு பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தாங்க அம்மன். இந்த சந்தன காப்பில் ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. எல்லாரும் நின்றுட்டு அழகாக சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அன்றைக்கி கோயில்கிட்ட ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கு மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. அவங்களுக்கு குடும்ப சங்கல்பம்லாம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அர்ச்சனைலாம் பண்ணி கொடுத்த பிறகு அம்மனை நாங்கள் வந்து ஆரத்தியோடு நல்லா தரிசனம் பண்ணிட்டு வந்திருந்தோங்க. அப்புறம் அங்கே வந்துட்டு கூழ் ஊற்ற ஆரம்பித்தாங்கங்க. கூழ் வந்துட்டு எல்லாம் கூழ் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஆடு ஒன்று பிடிச்சி வச்சுருந்தாங்க ஆடு வெட்டுறதுக்காக. அப்புறம் நாங்கள் கூழ் ஊற்றினோம். கூழ் வாங்கி குடிச்சிட்டு வந்துட்டோங்க. ஆடு வெட்டுறதெல்லாம் பார்க்கவே இல்லை. நாங்கள் ஓடி வந்துட்டோம். ரொம்ப நல்லா இருந்ததுங்க அன்றைக்கி திருவிழா அப்போ சூப்பராக இருந்ததுங்க.